Ilakkiya சீரியல்ல அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, ஒரு வழியா இப்போ போலீஸ் வந்து SSKவை அரெஸ்ட் பண்றாங்க. SSK சும்மா இல்லாம என்ன எதுக்கு அரெஸ்ட் பண்றீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்? SSK sound விடுறாரு. உடனே அந்த இன்ஸ்பெக்டரும் இங்கே பாருங்க சார், உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லி கோர்ட்லேயே ஆர்டர் கொடுத்துட்டாங்க, நீங்க தான் கார்த்தியை கடத்தணும்னு சொல்லி தான் உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. என்ன, நான் கார்த்தியை கடத்தணும்னா? என்ன சார், என்ன உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க? நான் தான் கார்த்தியை கடத்தணும்னு சொல்றீங்களே, அதுக்கு என்ன ஆதாரம் சார் இருக்கு? என்ன ஆதாரம் இருக்கா சார்? இங்கே பாருங்க, நீங்களே உங்க வாயால நான் தான் கார்த்தியை கடத்தணும்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்துருக்கீங்க. அதை வச்சு தான் கோர்ட்ல உங்க மேல கைது பண்ண சொல்லி எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு சார். நீங்க வேணா அந்த வீடியோ பாக்குறீங்களா அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் வீடியோவை போட்டு காட்டுறாரு. அதை பார்த்த உடனே SSK பயங்கரமா அதிர்ச்சி அடைகிறாரு. அடி பாவி, என்ன மிரட்டினது மட்டும் இல்லாம இந்த வீடியோ வச்சு நீ என் மேல பெர்ஜுரி கேஸ் அப்ளை பண்ணிட்டியா? என்ன நல்லாவே முட்டாளாக்கிட்டல, என்னை ஏமாத்திட்டல இலக்கியா, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி SSK மனசுல நினைச்சுக்கிறாரு. இன்ஸ்பெக்டரும் இங்கே பாருங்க சார், நீங்க ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னால தான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். நீங்களா வந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லைனா அப்புறம் நாங்க உங்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போற மாதிரி இருக்கும், வாங்க சார் அப்படின்னு SSKவை அழைச்சிக்கிட்டு இன்ஸ்பெக்டர் கிளம்புறாரு. தாட்சாயணி ஒரு பக்கம் பயங்கர கோபத்தில் நிற்கிறாங்க. உடனே நம்ம கௌதம் கார்த்தியை பார்த்து, டேய் கார்த்தி இங்கே பாரு, இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோடா, உன்னை கடத்தினது யாருன்னு சொல்லிட்டு அந்த SSKவே அவன் வாயால் சொன்ன வாக்குமூலத்தை வச்சு இன்னைக்கு போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணிருக்கு. இப்பயாச்சும் புரியுதா உன்னை கடத்தினது யாருன்னு சொல்லிட்டு? இதுக்கு மேலேயும் இந்த குடும்பத்தை நம்பி ஏமாறதுக்கு நீ முட்டாள் இல்லடா, வா போலாம். கௌதம் சொன்னோடனே கார்த்தி, என்னது வா போலாமா? என்ன இப்படி SSK uncle தான் எல்லாம் பண்ணான்னு சொன்னா நான் நம்பிடுவேன் நினைக்கிறியா? இங்கே பாரு கௌதம், நீ யாரு என்னன்னு எனக்குலாம் தெரியும்டா. உன்னோட சதி திட்டத்துல இன்னைக்கு SSK uncle மாட்டிருக்காரு, அவ்வளவுதான். ஆனா நீ வேணா பாரு, அவரு போலீஸ் ஸ்டேஷன் போய் சேர்றதுக்குள்ள அவர் ஒரு இன்ஃபுளுன்ஸ் யூஸ் பண்ணி கண்டிப்பா வெளியே வந்துருவாரு. ஏன்னா அவர் தான் தப்பு பண்ணவே இல்லையே. உன்னுடைய இந்த பொய் கேஸ்லாம் ரொம்ப நேரத்துக்கு நீடிக்காது. இங்கே பாரு கௌதம், ஒழுங்கா என் சொத்தை கொடுத்துரு, இல்லைனா கோர்ட்ல வந்து நான் சாட்சி சொல்லுவேன், என்னை கடத்தினது SSK uncle இல்லை இந்த கௌதம் தான் சொல்லி. கார்த்தி சொன்னதும் கௌதம் ஒன்னே, டேய் நீ என்ன முட்டாளாடா, ஏண்டா இவ்வளோ பெரிய ஆதாரத்தை காட்டியிருக்கேன், அதுவும் SSKவே அவன் வாயால் சொன்ன வாக்குமூலம். அப்படி இருக்கும்போது எப்படா இன்னமும் நீ நம்பிட்டு இருக்க நான் தான் உனக்கு கடத்திருப்பேன்னு? உனக்கு மண்டையில மூளை இருக்கா இல்லையா? இல்லை முட்டா பையனா நீனு? கார்த்தி ஒன்னே, இங்கே பாருடா, நீ என்ன வேணாலும் பேசிக்கோ, என்னால் உன்னை நம்ப முடியாது, உன்னை நம்பி ஏமாறதுக்கு நான் தயாரா இல்லை. எனக்கு தேவை என் சொத்து தான். என்னை கூட்டு போய் வச்சு அது ஏதாவது பேசி அதே மாதிரி இந்த வீட்டில் அடிமையாட்டம் வச்சுக்கிட்டு சொத்தெல்லாம் நீ ஆட்டி போட நினைக்கிறியா? இங்கே பாரு கௌதம், அது நடக்கவே நடக்காது. எனக்கு என் சொத்து வேணும், அது கிடைக்காம நான் இதை விட மாட்டேன். கோர்ட்டுக்கு போனாலும் நான் கண்டிப்பா உன் மேலதான் சாட்சி சொல்லுவேன், நீ தான் கடத்தன்னு சொல்லி. கார்த்தி சொன்னோடனே கௌதம் கடுப்பாகி, என்ன சொன்னேன், இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், இன்னமும் இந்த SSKவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கியா அப்படின்னு கார்த்தியை ஓங்கி வர விடுறாரு கௌதம். அதை பார்த்து அஞ்சலி ஒண்ணு, இங்கே பாருங்க, சும்மா தேவையில்லாம பிரச்சனை பண்ணிருக்காதீங்க, நீங்க மட்டும் தான் போலீஸ்க்கு போக முடியும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் போவேன் என் போலீஸ் ஸ்டேஷனுக்கு, என் புருஷனை என் வீடு புகுந்து வந்து சம்மந்தமே இல்லாம அடிக்கிறாங்க, கொலை முயற்சின்னு சொல்லி நான் இப்போ கேஸ் கொடுத்தா போதும், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஆகுன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி இங்கே மிரட்ட கௌதம் ஒன்று, இங்கே பாரு, சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, இன்னும் நீ புரிஞ்சுக்காம இல்லை, உனக்கு இங்கே நடக்கிறது எல்லாமே தெரியும். இது SSK திட்டம் மட்டும் இல்லை, இதில் உன்னுடைய வேலையும் கலந்துருக்க வாய்ப்பு இருக்கு. எனக்கு அதுவும் ஒரு பக்கம் டவுட்டாக தான் இருக்கு. ஆனால் ஒன்று கார்த்தி, நீ கூட இருக்கிறது மனுஷங்க இல்லை, பாம்பு கூட இருக்க. அந்த பாம்பு என்னைக்கு வாழும் மேலே விஷத்தை கக்கும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, புரியுதா? எனக்கு சொத்து வேணும்னு நான் என்னைக்கோ சொல்லிட்டேன். எனக்கு சொத்து மட்டும் தான் வேணும்னு நினச்சினா நான் இவ்வளோ தூரம் இன்னைக்கு இங்கே வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கு தேவை சொத்து கிடையாது. எனக்கு நாம் எல்லாரும் பழைய மாதிரி ஒன்றா ஒரே குடும்பம் வாழணும்னு ஆசைப்பட்றேன். அதை தான் அம்மாவும் ஆசைப்பட்றாங்க, அதை தான் இலக்கியம் ஆசைப்பட்றா. உனக்கு தான் அப்படின்னா தாராளமாக நீ சொத்தெல்லாம் எடுத்துக்கோ, எனக்கு சொத்தெல்லாம் ஒன்று வேணாம் கார்த்தி, தயவு செஞ்சு சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நீ என் கூட வீட்டுக்கு வர வழியை பாடுறா அப்படின்னு கௌதம் சொல்லவும் உடனே கார்த்தி, இங்கே பாரு, சும்மா இப்படியே பேசி பேசி நீ ஏமாத்த வரைக்கும் போதும், இதுக்கு மேலே நான் ஏமாத்த தயாரா இல்லை, என்னால் நீ வந்து வீட்டுக்கு வர முடியாது, என்னோட சொத்தை எனக்கு பிரித்து கொடுத்துரு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இலக்கியா ஒன்று, கௌதம் கொஞ்சம் பொறுமையாக கௌதம் சொல்ல, அட போ இலக்கியா, இதுக்கு மேலே இவன்கிட்ட பேசுறது வேஸ்ட்டு, இவனே சரியான முட்டா பையன் தெரிஞ்சு போச்சு, நீ வா நாம மீதியை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கௌதம் இலக்கியாட்ட சொல்கிறாங்க. உடனே ஐயோ கார்த்தி, நான் சொல்றது கேளு கார்த்தி, இங்கே பாருங்க, ஒழுங்கா போயிடுங்க சொல்லிட்டேன், தேவையில்லாம இங்கேருந்து பிரச்சனை பண்ணிருக்காதீங்க, போங்க முதல்ல இங்கேருந்து சொன்னதும் இலக்கியா அப்படியே வந்துடுறாங்க. கௌதம் அண்ணே, நான் சொல்லலை இலக்கியா, கண்டிப்பாக அந்த SSK தாட்சாயணி சேர்ந்து கார்த்தி மண்டையை கழுவிருப்பாங்க. இப்போ SSKவே வாயால் உண்மையை சொன்னதுக்கு அப்புறம் கூட கார்த்தி நம்ப மாட்டான் அப்படின்னா கார்த்திக்கு அந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்காக நாம தான் அவனை கடத்திருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ப வச்சிருக்காங்க. அதனால தான் அவனும் அதை அப்படியே முழுசாக நம்புறான். இருக்கட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை, எப்படி நாளைக்கு இல்லை நாளைக்கு கோர்ட்டில் கொண்டு வந்து அவனை ஒப்படைப்பாங்கல்ல, ஒப்படைச்சதுக்கு அப்புறமா அந்த டைமில் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இந்த விஷயத்த முடிச்ச வேண்டியதுதான். நீ விடு இலக்கியா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கௌதம் சொல்கிறாரு. இலக்கியா ஒன்று, இல்லை கௌதம், கார்த்தி இந்த முறையும் நம்ம புரிஞ்சுக்கலன்னா கார்த்தியை எண்ணி எண்ணி நம்ம ஜானகியத்தை ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க கௌதம், அதான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விடு இலக்கியா, நான் தான் சொல்கிறேன்ல, நீ வேணா பாரு, நாளைக்கு SSKவை கோர்ட்டில் நிப்பாட்டி அவனோட உண்மையான முகத்தை இந்த ஊர் முழுக்க நிரூபித்து அவனை ஜெயிலுக்கு அனுப்புகிறேன். கார்த்தியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன். நாம பழைய மாதிரி எப்போதும் போல ஒன்றா ஒத்துமையா ஒரே வீட்டில் சந்தோஷமா வாழ தான் போகிறோம். என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல இலக்கியா உனக்கு? என்ன கௌதம் இப்படி கேட்டீங்க? நான் உங்களை மட்டும் தானே கௌதம் வாழ்க்கையை நம்பிட்டு இருக்கேன். சரி வா இலக்கியா அப்படின்னு இலக்கியாவும் கௌதமும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. எப்படியும் அடுத்த நாள் கோர்ட்டில் SSK வரப்போறாரு. SSKவை எப்படி வெளியே கொண்டு வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அஞ்சலி, கார்த்தி, தாட்சாயினி 3 பேரும் கண் பிதுங்கி நிற்கிறாங்க.